வந்து பாத்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா பாலினம் பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து நம்ம important five mark question ten mark question தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த சப்ஜெக்ட்ல நான் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். இப்போ புதுசா பாக்குறவங்க அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து நம்மளுடைய சேனல் பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நான் ஃபோல்டர் வைஸா கொடுத்துருப்பேன். அதுல போய் அந்த மூணு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நோட் பண்ணி நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் ஃபோர் யூனிட் ஃபைவ் இந்த ரெண்டு யூனிட்டுக்கான important five mark question ten mark question தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிருப்பேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போயிடுவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, யூனிட் ஃபோர், அதாவது பாலினம் பள்ளி மற்றும் சமூகம். இதுல யூனிட் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா மகளிர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு. இந்த யூனிட்ல மூணு டென் மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்முறைகளையும் தடுப்பதில் கல்வியின் பங்கு பணிகள். முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்கொடுமைகளையும் தடுப்பதில் கல்வியின் பங்கு பணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும். இந்த சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எல்லாமே வந்து ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அந்த சம்பந்தம் இருக்க மாதிரியே இருக்கும். எந்த கொஸ்டினுக்கு எந்த பதில் தெரியாம இருக்கும். அதனால வந்து இந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்க பக்கத்துல இருக்க அந்த இங்கிலீஷ் கொஸ்டினையும் சேர்த்து படிச்சுங்க. அந்த இங்கிலீஷ் கொஸ்டினை படிச்சிட்டீங்கன்னா நீங்க கரெக்டா இதுக்கான ஆன்சர் எதுன்னு சொல்லி எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நான் அதனால தான் நான் வந்து தமிழ் கொடுத்து அது பக்கத்துல இங்கிலீஷ் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அதை இங்கிலீஷ் தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இங்கிலீஷ் கொஸ்டின் சேர்த்து படிச்சுங்க, உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அப்ப செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உடலை ஒரு பண்டமாக கருதுதல் பொருளும் கருத்தும் மற்றும் பெண்ணின் உடலை பண்டமாக கருதுதலை எதிர்த்தல். நல்லா கவனிச்சுங்க, உடலை ஒரு பண்டமாக கருதுதல் பொருளும் கருத்தும் மற்றும் பெண்ணின் உடலை பண்டமாக கருதுதலை எதிர்த்தல். இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் முக்கியமானது. சரிங்களா? அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஒரு மூணு கொஸ்டின் முக்கியமானது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி கல்வி நிலையில் சிறுமிகள் மீதான வன்முறைகள் மற்றும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி கல்வி நிலையில் சிறுமிகள் மீதான வன்முறைகள் மற்றும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தல். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, குடும்பத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய பாதுகாப்பும்.
குடும்பத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய பாதுகாப்பும். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் வன்முறைகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் வன்முறைகள். இந்த மூணு ஃபைவ் மார்க் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. அடுத்து யூனிட் ஃபைவ் பாருங்க, பொதுமக்களுக்கான செய்தி பரப்பு ஊடகங்களும். செய்தி பரப்பு ஊடகங்களும். இதுல வந்து பாருங்க, டென் மார்க் கொஸ்டின் ஒரு மூணு கொஸ்டின் முக்கியமானது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மொழி பயன்பாடும் பாலின சமத்துவமும். மொழி பயன்பாடும் பாலின சமத்துவமும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பொதுமக்களுக்கான தகவல் பரப்பு ஊடகங்களில் பாலின சித்தரிப்பு. இந்த செகண்ட் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. பொதுமக்களுக்கான தகவல் பரப்பு ஊடகங்களில் பாலின சித்தரிப்பு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உடல் மற்றும் தான் என்பது குறித்த உடன்பாட்டு கற்பிதங்கள். உடல் மற்றும் தான் என்பது குறித்த உடன்பாட்டு கற்பிதங்கள். இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் பாருங்க, ரெண்டு கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொதுமக்களுக்கான செய்தி பரப்பு ஊடகங்களில் பாலினம் தொடர்பான சார்பினங்கள். பொதுமக்களுக்கான செய்தி பரப்பு ஊடகங்களில் பாலினம் தொடர்பான சார்பினங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலின தன் அடையாள பங்கு பணிகள். பாலின தன் அடையாள பங்கு பணிகள். இதுதான் இந்த யூனிட்டை பொறுத்த important question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல இன்னொரு சப்ஜெக்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம்.